நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஒரு சின்ன லைக் சப்ஸ்கிரைப் கூட பேசுகிறேன் எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும்ல. வீடியோ வந்துட்டு தாறுமாறு தக்காளி சோறுங்க. அதாவது கார்த்திக் எல்லா உண்மையுமே வந்துட்டு தெரிஞ்சு போச்சு. கூடிய சீக்கிரம் தீபா வந்துட்டு டேக் கேர் பண்ணிக்க போகிறாங்க அப்படின்னு தான் வந்துட்டு சொல்லணும். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு டாக்டர் சொல்கிறாங்க, சக்தி நர்ஸை வந்துட்டு இவங்களை ஃபாலோ பண்ணிக்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட இன்னொரு நர்ஸை போய் தீபாவை கூப்பிட்டு வந்து காமிக்கிறாங்க. இவங்களை நான் எங்கேயோ பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சக்தி அவங்க சொல்கிறாங்க. என்னடி சொல்கிற, இவங்களை எங்கே பார்த்துருக்க அப்படின்ற மாதிரி கேட்க, ஒரு நிமிஷம் இரு, ஏ இவங்க நல்ல சிங்கர்டி, நான் கூட இவங்க பாட்டை உங்ககிட்ட காமிச்சிருக்கேனே, நல்லா பாடுறாங்கன்னு கூட சொன்னீங்க, இவங்களோட வாய்ஸால் மற்றவங்களே வந்துட்டு கவர்ந்து வச்சிருக்கக்கூடிய சக்தி இவங்களுக்கு இருக்குது, இங்கே பாரு அப்படின்னு சொல்லிட்டு தீபா பாடின பாட்டை வந்துட்டு போட்டு காமிக்கிறாங்க. இப்போ யாவும் வருதா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏன் ஆமாம் சக்தி அப்படின்ற மாதிரி சொன்னதும், ஐயோ பாவம் கழுத்தில் வேற தாலி இருக்குது, அப்போ இவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன், நல்ல சிங்கர் தெரியுமா, இவங்க எப்படி அப்படின்ற மாதிரி கேட்க, 2 நாளைக்கு முன்னாடி மலையிலேருந்து கீழே அடிபட்டு கிடந்தாங்களா, ஒரு அக்கா தான் கொண்டு வந்து சேர்த்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, கூடி சீக்கிரம் இவங்க ஃபேமிலி யார் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சு அவங்கக்கிட்ட ஒப்படைக்கணும், அதுதான் என்னோட வந்துட்டு இனிமேல் வேலையாக இருக்க போகுது, பாவம் இவங்க கூடிய சீக்கிரம் உங்கள் ஃபேமிலியோட சேரணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். சரி ஃபேமிலி கூட சேர்த்து வைக்கிறேன்னு அவங்கள நல்லா கவனிக்காமல் விட்டுறாத, நல்லா கவனி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க கிளம்பிட சக்தி மட்டும் ஒரு மாதிரி தீபாவை பார்த்த மணிக்கே இருக்காங்க. அதே சமயத்தில் வெளியில் மைதிலியும் மீனாட்சியும் வந்துட்டு வந்திருக்காங்க. என்னாச்சு, எதுக்கு இங்கே வந்திருக்க, நம்ம நினச்சா பெரிய ஹாஸ்பிட்டலுக்கே போகலாம், அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பெரிய இடத்துல பொண்ணு கொடுத்துருக்கீங்க, இன்னும் ஏன் இந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு வரணும் அப்படின்ற மாதிரி மீனாட்சி கேட்க, எனக்கு 2 நாளாக ஜுரம் விட்டு விட்டு வந்துட்டு இருக்கு, அது மட்டும் இல்லாமல் மாப்பிள்ளை எங்களை கெஸ்ட் ஹவுஸில் தங்க வச்சதே பெரிய விஷயம், அதுக்கு மேலே அவர்கிட்ட எங்களை அங்கே கூட்டு போங்க இங்கே கூட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு தொந்தரவு பண்ண எனக்கு விருப்பம் இல்லை, ஏதோ தீபாவை பெரிய இடத்துல கட்டி கொடுத்துட்டோம், அவள் வந்துட்டு சந்தோஷமாக இருக்கட்டும் அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு என்ன குறையா, இங்கே தான் வந்துட்டு எல்லாருமே ட்ரீட்மெண்ட் பார்க்குறாங்க, இப்போ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் நல்லா வந்துருச்சு அப்படின்ற மாதிரி சொல்ல, சரியாக சொன்னீங்க மைதிலி. ஏன்னா மக்களே என்னோட டெலிவரி கூட கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தான் ஆச்சு. உண்மையை சொல்ல போனால் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலே தோற்று போயிடும், அந்தளவுக்கு கேரிங்கு, மெடிக்கல் இதாக இருக்கட்டும், பேபிக்கு ஒன்றுனா பார்க்குறதா இருக்கட்டும், சூப்பராக இருந்துச்சு உண்மையாகவே. நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருந்தீங்கன்னா சொல்லுங்கள். அடுத்து வந்துட்டு 2 பேர் பேசிகிட்டே உள்ளே போகிறாங்க. இப்போ மீனாட்சி சொல்கிறாங்க, மைதிலி வர வர இந்த தீபா சரியே கிடையாது, என்ன கேட்டாலும் எரிஞ்செரிஞ்சு விழுகிறா, முன்ன மாதிரி அன்பா அனுசரணையாக பேசுகிறதே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாம் ஆமாம் எனக்கும் அந்த சந்தேகம் இருக்குது, இது நம்ம தீபா தானா இல்லைனா தீபா மாதிரியே உருவத்தில் இருக்கிற வேற யாருமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே யோசிக்க தோணுது அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாம் ஏன் தான் இவ இப்படி மாறினாலோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டே வர்றாங்க. அதுக்கடுத்து சிட்டை போட்டு டாக்டர்கிட்ட எல்லாம் ஃபீவர் அப்படின்னு சொல்லி காமிச்சிட்டு நர்ஸுக்கிட்ட வந்துட்டு ஊசி போடுறதுக்கு காமிச்சு விடுறாங்க. அந்த இடத்துல சக்தி தான் இருக்காங்க. மைதிலிக்கு அந்த சக்தி வந்துட்டு இன்ஜெக்ஷன் போட போகிற நேரத்தில் இன்னொரு நர்ஸ் வர்றாங்க. சக்தி அந்த ஐசியூவில் இருக்காங்களா அந்த பேஷண்ட் பற்றி டீட்டெயிலாக விசாரிக்கணும்னு சொல்லிட்டு சொன்னியே, ஏதாவது கண்டுபிடிச்சியா அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லை நான் யார்கிட்ட கேட்குறது என்ன ஏதுனே உனக்கு ஒன்றும் புரியல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க, சரி சரிடி அப்படின்னு சொல்லிட்டு அந்த நர்ஸ் கிளம்பிடுறாங்க. மீனாட்சி கேட்குறாங்க, என்னாச்சு சிஸ்டர் அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லை ஒரு லேடி அடிபட்டு வந்து அட்மிட் ஆகியிருக்காங்க, பாவம் சொந்த பந்தம் யார் இருக்காங்க என்ன எதுவுமே தெரியல, ஆனால் அவங்க வந்துட்டு கண்ணே முழிக்கலை, ஒரு மயக்கத்திலே இருக்காங்க அப்படின்ற மாதிரி தீபாவை பற்றி எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அந்த பொண்ணு பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி கேட்குறாங்க. பேரை வந்துட்டு சக்தி சொல்ல வர்றதுக்குள்ளேயுமே மீனாட்சி வந்துட்டு மைதிலி தடுத்துடுறாங்க. மீனாட்சி நீ கொஞ்சம் சும்மா இரு, அடுத்தவங்க பிரச்சனை நமக்கு எதுக்கு, ஊசி தானே போட வந்தோம், ஊசி போட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊசியை போட்டதுமே அங்கேருந்து வந்துட்டு கிளம்பிடுறாங்க. என்னடா இது சே வாய் வரைக்கும் வந்துட்டு உள்ள ஒலை அப்படின்ற மாதிரி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க. அடுத்த சைடு வந்துட்டு கார்த்தியை தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு இடத்துக்கும் போய் தீபாவோட ஃபோட்டோ காமிச்சு இவங்களை பார்த்தீங்களா இவங்களை பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு விசாரிச்சுட்டு இருக்கா. அதெல்லாம் பார்க்கல பார்க்கல அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே வந்துட்டு சரவணன் வந்துட்டு சொல்கிறாரு, கார்த்தி ஒரு நம்பிக்கையோடு தான் இந்த இடத்துக்கு வந்து தீபா கிடைப்பாங்கன்னு, ஆனால் எனக்கு என்னமோ இப்போ கிடைக்கிற மாதிரி வந்துட்டு தெரியல, நான் சொன்ன மாதிரி தான் இருக்குமோ அப்படின்ற மாதிரி சொல்ல, ப்ளீஸ் சார் அதை பற்றி பேசாதீங்க, எனக்கு என்னமோ தீபா உசுரோடு இருப்பாங்கன்னு தான் தோணுது, அவங்க கண்டிப்பாக உயிரோட தான் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, சரிங்க கார்த்தி வாங்க இன்னும் கொஞ்சம் இடத்துல வேணால் விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விசாரிச்சுட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு மீனாட்சியும் மைதிலியும் வந்துட்டு வெளியில் வர்றாங்க. கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாமா அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி கேட்க, இல்லை நீ போயிட்டு வா, எனக்கு வந்துட்டு உடம்பு முடியல, நான் நாளைக்கு வந்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லை ஹாஸ்பிட்டலில் ஒரு பொண்ணு வந்துட்டு குடும்பம் யாருமே வந்துட்டு இல்லை அட்மிட் ஆயிருக்காங்கன்னு சொல்லி சொன்னாங்கல்ல, அந்த பொண்ணு கூடிய சீக்கிரம் கண்ணு முழிச்சு உங்கள் குடும்பத்தோட சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு சாமி கிட்ட வேண்டிக்கிட்டு திருநீர் எடுத்து போய் அந்த பொண்ணுக்கு வச்சு விட்டலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதுக்கு வந்துட்டு மைதிலி சொல்கிறாங்க, மீனாட்சி நல்லவளாக இருக்கலாம், ஆனால் இந்த அளவுக்கு ரொம்ப நல்லவளாக இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. அப்புறமேட்டு மீனாட்சி வந்துட்டு வேண்டிக்கிறாங்க, சாமி அந்த பொண்ணு எவரே ஏறுன்னு வந்துட்டு எனக்கு தெரியாது, ஆனால் கூடிய சீக்கிரம் அந்த பொண்ணு கண்ணு முழிக்கணும், அந்த பொண்ணுக்கு வந்துட்டு பழைய ஞாபகம்லாம் திரும்பி வரணும், அது மட்டும் இல்லாமல் அவங்க குடும்பத்தோட அந்த பொண்ணு சேர்ந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு திருநீரெல்லாம் எடுத்து கையில் வச்சுட்டு மறுபடியும் வந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கே போகிறாங்க. வெளியில் வந்துட்டு அந்த சக்தி நர்ஸ் வர்றாங்க. சிஸ்டர் உங்களை பார்க்கத்தான் வந்தோம், உள்ளே வந்துட்டு ஒரு பேஷண்ட் வந்துட்டு அட்மிட் ஆயிருக்காங்கன்னு சொன்னீங்கல்ல, அவங்களுக்கு இந்த திருநீர் வச்சு விடுங்க, கண்டிப்பாக அவங்க வந்துட்டு சுயநினைவுக்கு வந்துருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, எத்தனையோ பேர் இந்த மாதிரி வர்றாங்க, கேட்டு அனுதாபப்பட்டு போயிடுவாங்க, உங்களை மாதிரி நல்லவங்க இல்லை, ஏன் வந்துட்டு நீங்களே வச்சு விட்டுறக்கூடாது வாங்க அப்படின்னு சொல்ல, ஐ வந்துட்டு தீபா பார்க்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாம் அப்படியே சீடு எட்ஜில் வந்துட்டு உட்காந்துட்டு இருக்க, அந்த டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே போகிற சமயத்தில் டாக்டர் வெளியில் வர்றாங்க. எதுக்கு உள்ளே போகிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லை டாக்டர் இவங்க வந்துட்டு பேஷண்ட்காக வேண்டிட்டு வந்திருக்காங்க, திருநீர் வைக்கணுமா அப்படின்ற மாதிரி சொல்ல, நோ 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 ஐசியூவில் இருக்கவங்கள பார்க்கலாம் கூடாது, இந்த மாதிரி போனால் இன்ஃபெக்ஷன் ஆகிடும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு டாக்டர் கிளம்பிற, சாரி டாக்டர் இப்படி சொல்லுவாங்கன்னு எதிர்பார்க்கல அப்படின்ற மாதிரி சொல்ல, பரவாயில்ல நீங்களே வச்சு விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு மைதிலி மீனாட்சி கொடுத்துட்டு போயிட. அதனால பார்த்தேன் எப்போவுமே முடிஞ்ச உன கல்யாணத்துக்கு தானே மோளம் வாசிப்பீங்க, அது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்க வேண்டியிருக்கு. அடுத்து வந்துட்டு கார்த்தியை தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ச்சே என்ன இது ஒரு டீட்டெயிலுமே கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு சோகமாக இருக்கிறப்போ அந்த தாலியை வேற அவன் எடுத்து குடிக்கிறது கொண்டு போயிடறான். ஒரு சேட்டு கடையில் வந்துட்டு அடகு வைக்க நான் 1000 தான் தருவேன் அப்படின்றாங்க. 1000மா? இந்த தாலி வந்து தங்கம், என்ன 1000 தான் தருவேங்க, ஒழுங்கா வந்துட்டு 10,000 ரூபா கொடு அப்படின்னு நம்ம சொல்ல, 10,000 ரூபாலாம் கொடுக்க முடியாது அப்படின்னது குடுறா நான் வேற இடத்துல வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் இந்த தாலியை வச்சுட்டு பேசிகிட்டே இருக்கும்போது தாலி கீழே விழுந்துருது. அதை வந்துட்டு கார்த்தி கையில் எடுத்துடுறாங்க. தாலியை பார்த்ததுமே இது தீபா தாலி அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கண்டுபிடிச்சிடுறாங்க. அவன் என் பொண்டாட்டி தாலி அப்படின்ற மாதிரி சொல்ல சரவணன் வந்துட்டு அடித்து விசாரிக்காங்க. அப்போ தான் சொல்கிறான் தீபாவை காப்பாற்றினது, அந்த ஹாஸ்பிட்டலில் சேர்த்தது எல்லாத்தையும். மறுபடியும் அவங்க ஒய்ஃப் எங்கே இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, வீட்டில் தான் இருப்பாவா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு தான் வந்துட்டு அவனை இழுத்துட்டு போகிறாங்க. பார்த்தா அவங்க ஒய்ஃப் அங்கே இருக்காங்க. இந்த பொண்ணை தான் நீங்கள் காப்பாற்றினீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி ஃபோட்டோவை காமிக்க, ஆமாம் சார் இதே பொண்ணை தான் காப்பாற்றினேன், 2 நாளாக நான் இங்கே வீட்டில் தான் வச்சிருந்தேன், இப்போ தான் டவுன் ஆஸ்பத்திரியில் சேர்த்து வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல கார்த்தி வந்துட்டு சந்தோஷப்படுறாரு. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து முடிஞ்சிருது.